Tamil Nadu அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிவாரணத் தொகை போதும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாவது கொஸ்டின் வந்து, இப்ப எண்ணூர்ல அந்த சிபிசிஎல் நிறுவனத்தோட அந்த எண்ணெய் கழிவுகள் கலந்த விவகாரம் ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கூட.
அது இந்த வெள்ளம் சம்பந்தப்பட்டதா இல்லையே?
சென்னை வெள்ளம். ஸோ இன்னும் கூட அதோட பாதிப்புகள் வந்திருக்கு. இதுக்கு எப்படி ரெக்டிஃபை பண்ண போறோம்?
ஆமாங்க.
அந்த கழிவுகள்ல இன்னும் எடுக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுல நிறைய ஹெல்த் ஹசார்ட்ஸ் வேற மக்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம எதுவும் பண்ண போறோமா, இல்ல ஸ்டேட்ஸ்க்கு ஏதாவது அதுல பங்கு இருக்கா?
ஒரு நிமிஷம். முதல்ல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது. 6000 ரூபாய் பெர் பர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. நான் அதை பத்தி காமெண்ட் பண்ணல. அவங்க அதை கொடுத்தது யாருக்கு கொடுக்குறாங்கன்றது நமக்கு தெரியுதா? இன்னைக்கு தேதிக்கு மக்களுடைய பணம் அப்ப சொத்தான்னு கேக்குற அந்த கவர்மெண்ட்ல கொடுக்குற பணம் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமா அக்கௌண்ட்டுக்கு கொடுங்க. அப்ப யாருக்கு ஆக்சுவலா கொடுத்துருக்காங்கன்னு நீங்களும் பார்க்க முடியும். அவர் கேட்குற மாதிரி சிஏஜி யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் மூலமா பார்க்க முடியும். இப்ப நீங்க கொடுக்கறது யாருக்கு? நிஜமா வெள்ளத்துல அமுட்டவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு நினைச்சுக்கிறேன் நான். அதை பத்தி நான் கேள்வி கேட்க முடியாது. ஏன் கேஷா கொடுக்குறீங்க? அது கவர்மெண்ட் பணம் தானே, என் அப்பா சொத்து இல்லையே, உங்க அப்பா சொத்து இல்லையே. போடுங்க டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமா அக்கௌண்ட்ல. அதுதான் நான் கேட்கிறேன். 6000 போதுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையா, அந்த பேச்சுக்கே நான் வரல. கொடுக்கறத கொடுக்குறீங்க, அக்கௌண்ட்ல டைரக்டா போடுங்க. இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் மோடி ஐயா அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு பேங்க்ல. டைரக்டா அவர் அக்கௌண்ட்ல கொடுங்க. கொடுத்தது யாரு, அந்த பெனிஃபிட் யாருக்கு போய் சேர்ந்ததுன்னு அதுக்கப்புறம் நீங்களே மீடியாவே போய் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு போட்டோ ரெண்டு போட்டோ மூலமா அந்த 6000 சீட்டு கட்டு மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு போட்டோ எடுக்கிறத விட அது பெட்டரா இருக்கும். நீங்க போய் செக் பண்ணலாம் அதுக்கப்புறம். Is there anything you want to say on that oil leakage from Ennore, the disaster as a result of that?
Yeah.
No.
No. No.
உங்களுக்கு விவரம் யார்ட்டையாவது வந்து பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் மினிஸ்ட்ரியில இருந்து கேட்டு அனுப்புறோம்.
Yeah. Yeah. Thank you very much, madam. I mean, you elaborately answered a lot of questions from the press. Thank you very much for joining the press conference.